கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். அநேகர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? ஜெபிக்கிற மனுஷனுக்கு ஏன் பிரச்சனை வருது? ஜெபிக்கிறாங்க, உபவாசிக்கிறாங்க, ஆராதனைகளுக்கெல்லாம் போறாங்க, இவங்களுக்கு ஏன் பிரச்சனை? இவங்க ஜெபிக்கிறவங்க தானே, இவங்களுக்கு பிரச்சனை தீர்ந்திருக்க வேண்டுமே, இன்னும் கடன் பிரச்சனை இருக்கு, இன்னும் பலவிதமான போராட்டம் இருக்கு, வாழ்க்கையில நிம்மதி இல்லாம அலையிறாங்க, ஏன் இவங்க வாழ்க்கையில இன்னும் தரித்திரம் மாறல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் அதிகப்படியான கேள்விகளை எழுப்புகிறத நான் பார்த்திருக்கிறேன். அன்பு ஜனமே, அவர்கள் எழுப்புகிறார்களோ இல்லையோ, தனக்கு தானே கூட கேள்வி கேட்கிறவர்கள் உண்டு. நான் ஜெபிக்கிறேன், உபவாசிக்கிறேன், போராடுறேன், ஆனா இன்னும் என் வாழ்க்கையில பிரச்சனை இருக்கே, அப்ப ஜெபித்தால் பிரச்சனை தீராதா? அப்ப ஜெபம் வந்து ஒரு பிரச்சனைக்கு முடிவு இல்லையான்னு கேட்டா, வேதத்துல உங்களுக்கு ஒரு விஷயத்தை எடுத்து காண்பிக்க விரும்புகிறேன். தானியேலின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பத்து பதினொன்று வசனங்களை நீங்க வாசித்து தியானிக்கிற பொழுது, தானியேலுக்கு எதிராக பத்திரத்துல கையெழுத்த போட்டாங்க. எதுக்காக? ராஜாவை வணங்காம வேற எதையாவது வணங்கினா அவங்கள சிறையில, அதாவது சிங்கக்கபியில போடணும். இது சட்டம், திட்டம். அதற்கு பத்திரமா ரெடி பண்ணி கையெழுத்தெல்லாம் போட்டுட்டாங்க. ஆனா இங்க தானியேல் என்ன பண்றாரு? எதிரான சூழ்நிலை நடந்துட்டே இருக்கு, பிரச்சனை வந்துட்டே இருக்கு. ஆனா அவர் என்ன பண்றாரு? ஜெபம் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. அவர் ஜெபத்தை நிறுத்தல, அவர் செய்கிற ஜெபம் கரெக்டா நடக்குது, ஆனா பிரச்சனையும் கரெக்டா நடந்துட்டு தான் இருக்கு. அப்படின்னா அந்த இடத்துல அவர் ஜெபிக்கிற தொடங்க ஆரம்பிச்ச உடனே எங்க இருக்கிற பிரச்சனை என்னவாயிருக்கணும்? சால்வ் ஆயிருக்கணும். எதிரான மனிதர்கள் வராம ஓடி போயிருக்கணும், அந்த கையெழுத்து வாபஸ் வாங்கியிருக்கணும் இல்லையா? அப்படி எதுவும் நடக்கல, பிரச்சனை நடந்துட்டு தான் இருக்கு. அவரும் ஜெபிச்சுட்டு தான் இருக்கிறாரு. ஜெபம் முடிகிறது, அங்க வருகிறாங்க, அவரை தூக்கி எங்க போடுறாங்க? சிங்க கபிகளுக்குள்ள போடுறாங்க. அப்ப ஜெபித்த உடனே அங்க பிரச்சனை தீரலையேன்னு கேட்டா அதுதான் ஆண்டவர் செய்கிற காரியம். அவர் ஜெபித்தார், ஆண்டவருக்கான காரியத்தை சரியா செஞ்சாரு. இங்க பிரச்சனையும் அதற்கான காரியத்தை சரியா செஞ்சுட்டு தான் இருக்கு. தூக்கி கொண்டு உள்ள போட்டாங்க. ஆனா இந்த பிரச்சனை என்ன என்ன மாதிரியான ஒரு பிரச்சனை கடந்து வந்துச்சு? இவரை அழிக்கணும், அதுதான் அந்த பிரச்சனையுடைய நோக்கம் இல்லையா? மெயின் டார்கெட்டே தானியேலை இல்லாம பண்ணிடணும். ஆனா ஆண்டவருடைய திட்டம் என்ன? தானியேலை உயர்த்தி வைக்கணும். இதுதான் இரண்டுக்கும் இடையே உள்ள வித்தியாசம். ஜெபிக்கிற மனிதனுக்கு பிரச்சனை வராதா என்று கேட்டால் வரும். ஆனால் அந்த பிரச்சனையின் நோக்கம் நம்மை அழிக்க வேண்டும் என்பது, அந்த நோக்கம் நிறைவேறாது, ஆண்டவருடைய நோக்கம் நிறைவேறும் அந்த பிரச்சனையின் நடுவிலே. அன்பு ஜனமே, ஆண்டவர் நம் மீது ஒரு நோக்கம், ஒரு திட்டத்தை வைத்திருக்கிற பொழுது எதிராக எத்தனை பிரச்சனை வந்தாலும் அது நம்ம என்ன பண்ண முடியாது தெரியுமா? நம்ம மேற்கொள்ள முடியாது, நம்மை அழிக்க முடியாது. இப்போ எகிப்துல இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்கிற பொழுது அந்த அடிமைத்தனத்தின் பிரச்சனையின் நோக்கம் என்ன? இங்கேயே வச்சு அவங்கள மொத்தமா இல்லாம செய்யணும்னு பிரச்சனை அவங்க வாழ்க்கையில வந்துச்சு. ஆனா ஆண்டவர் அதை அழி-, அந்த அழிவுக்கு ஒப்பு கொடுத்தாரா? முற்றிலும் இல்லாம பண்ணாரா? இல்ல, மோசேயை அனுப்புனாரு, வெளியே கொண்டு வந்தாரு இல்லையா? அதுதான் ஆண்டவர். நம்முடைய வாழ்க்கையில இதே மாதிரிதான் நம்மை அழிக்க வேண்டும், நம்மை இல்லாமல் செய்ய வேண்டும், நம்முடைய வாழ்க்கையை முற்றிலுமாக பாவத்துக்கு அடிமைப்படுத்த வைத்து ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்முடைய எதிர்காலத்தையே இல்லாததாக மாற்றிவிடும் என்பது பிரச்சனையின் நோக்கம், அதாவது பிசாசின் நோக்கம். ஆனா ஆண்டவருடைய நோக்கம் என்ன? அந்த பிரச்சனையின் நடுவிலும் என் பிள்ளைகளோடு நான் இருக்கிறேன் என்பதை காண்பிக்கும் பொருட்டு அவர்களை வெளியே கொண்டு வந்து வாழ வைப்பது ஆண்டவருடைய திட்டம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ வாழ்க்கையில வந்த பிரச்சனையின் நோக்கம் என்ன? அவங்க விக்கிரகத்தை வணங்காத காரணத்தினால, கீழ்ப்படியாம போனதுனால என்ன பண்ணணும்? அவங்களை எரித்து சாம்பல் ஆக்கணும் என்பது அந்த பிரச்சனையின் நோக்கம். ஆனா ஆண்டவருடைய நோக்கம் என்ன தெரியுமா? அவங்க ஆண்டவருக்குள்ள நின்னதுனால அந்த பிரச்சனை வராம இருந்துச்சா? வந்துச்சு, தூக்கி உள்ள போட்டாங்க. ஆனா ஆண்டவர் அதுக்கு உள்ள இருந்து வெளியே கொண்டு வந்தார். ஏன்? அந்த பிரச்சனையின் மத்தியில நான் அவங்களோடு இருந்து அவங்கள காப்பாற்றி என்னால முடியும் என்பதை நிரூபித்து காண்பிப்பதற்காக. ஒருவேளை இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்களும் புலம்பிட்டு இருக்கலாம், நான் ஜெபித்துட்டே இருக்கிறேன், ஒண்ணும் நடக்கல நடக்கல கிடைக்கலன்னு. இல்ல, ஆண்டவர் அங்க ஆளுகை செய்து கொண்டுதான் இருக்கிறாரு. உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு திட்டத்தை ஆண்டவர் செயல்படுத்தி கொண்டுதான் இருக்கிறாரு. நீங்க பிரச்சனையை மட்டும் பெருசா பாத்தீங்கன்னா ஆண்டவருடைய நடத்துதலை நீங்க பார்க்க முடியாது. ஒரு தானியேலை போல அமைதியா இருங்க, நீங்க ப்ரேயர் பண்ணிட்டே இருங்க, ஜெபித்துட்டே இருங்க. உங்களை பிரச்சனையின் நடுவிலே ஆண்டவர் நடத்தி அதன் வழியாக ஒரு பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொண்டு வந்து நிறுத்துவார். அதுதான் உண்மை. இன்னைக்கு எங்க வாழ்க்கையை கூட நான் சொல்லணும்னா, வாழ்க்கையில அநேக பிரச்சனை இருக்கு, கடன் பாரம் இருக்கு, நெருக்கங்கள் இருக்கு, பலவிதமான கஷ்டங்கள், அவமானங்கள், இல்லாத காரியங்களை செய்ததாக சொல்லி வீண் பழி சொற்கள், ஏமாற்றங்கள் அநேக வாழ்க்கையில இந்த நொடி பொழுது வரைக்கும் இருக்கிறது. ஆனா அதை மட்டும் நினைச்சிட்டு நான் படுத்திருந்தால் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யவும் முடியாது, ஜெபிக்க முடியாது, வேதத்தை படிக்க முடியாது. அதை நினைத்தே அழுது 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 இந்த பிரச்சனைகளை எல்லாம் நினைத்தால் பேசாம செத்து போயிடலாம், இதுதான் இந்த உலகம் எனக்கு பதில் கொடுக்கும். ஆனா ஆண்டவர் நினைத்தமா பதில் கொடுக்கிறார்? அது இல்ல, அது நடுவுல நான் இருக்கிறேன், அதன் ஊடாக நடத்தி உன்னை வெளியே கொண்டு வரேன் என்பது ஆண்டவருடைய திட்டம் இல்லையா? ஒன்று மட்டும் சொல்லுகிறேங்க, உங்க பிரச்சனை நீங்க மனுஷங்கிட்ட சொல்லி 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 அழ அழ அந்த பிரச்சனை பெருசா உங்க கண்ணுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். இதோட என் வாழ்க்கை முடிஞ்சிட்டுன்னு நினைக்க வைக்கும். ஆனா ஆண்டவர்கிட்ட மட்டும் சொல்லுங்கங்க, அவர் உங்களுக்கு அந்த நடுவில் ஒரு சமாதானத்தையும் ஒரு வழியும் அவர் உருவாக்கி கொடுப்பார். அதனால ஒருவேளை உங்களை சுற்றிலும் இருக்கிறவங்களை பார்த்து கேட்கலாம், ஜெபிக்கிற உனக்கு ஏன் பிரச்சனை, ஆண்டவர் ஆ- ஆராதிக்கிற உனக்கு ஏன் பிரச்சனைன்னு கேட்டா நீங்க வேற ஒண்ணும் சொல்ல வேண்டாம். ஆண்டவர் அந்த பிரச்சனையின் நடுவிலும் என்னை வாழ வைப்பதற்கு, எனக்கு வழியை உண்டாக்குவதற்கு, எனக்கான பிள்ளை எனக்கான காரியங்களை பார்த்து, என் பிள்ளைகளுக்கான காரியங்களை பார்த்து எல்லாவற்றையும் நடத்துகிற தெய்வம் என்னோடு கூட இருக்கிறார். நான் பிரச்சனையை பார்த்து பயப்பட மாட்டேன், என்னோடு கூட இருக்கிற கர்த்தருடைய வார்த்தைக்கு நான் பயந்து வாழ்வேன்னு தைரியமா சொல்லுங்க. அந்த தேவன் நம்மளை வெட்கப்படுத்த மாட்டாருங்க. ஆகையினால் நீங்களும் ஜெபிக்கிற எனக்கு ஏன் பிரச்சனைன்னு சொல்லி கலங்கி போய் உட்காராதீங்க. மனிதர்கள் கேட்டாலும் சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, எங்களை மூழ்கடிக்க வேண்டும் என்று சொல்லி சத்துரு எவ்விதமான திட்டங்களை கொண்டு வந்தாலும் அதற்கு எதிர்த்து நிற்பதற்கு திராணி உள்ளவர்கள் ஆகும் படிக்கும் உம்முடைய சர்வாயுத வர்க்கமாகிய உம்முடைய வல்லமையை தரித்து கொண்டு, வசனம் என்கின்ற பட்டயத்தை கையில் எடுத்துக்கொண்டு உங்க சமூகத்திலே நாங்கள் ஜெபித்து போராடி அவைகளை மேற்கொள்கிற ஒரு பலனையும் தைரியத்தையும் தர வேண்டுமே தவிர, மனிதர்கள் கேட்கின்ற வார்த்தைகளுக்கோ இல்லை என்ன சத்துருவானவன் எங்களை சிந்திக்க வைத்து எங்களுடைய எண்ணங்களை குழப்பத்தக்கதுமான நிலைகளுக்கோ எங்களை ஒப்புவிக்காமல், என்ன வந்தாலும் கர்த்தர் எங்களை அதற்கு ஒப்பு கொடுக்க மாட்டார். பிரச்சனை எங்களை மேற்கொள்ள விட மாட்டார். கர்த்தர் பிரச்சனைகளை மேற்கொள்வதற்கான பலனை எங்களுக்கு கொடுப்பார் என்று சொல்லி தைரியத்தோடும் கர்த்தருடைய பலத்திலே நாங்கள் சார்ந்து நின்று இந்த சோதனையை ஜெயிப்பதற்கான திடனையும் நீர் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள் எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.